கேளுங்கள் தரப்படும், தட்டுங்கள் திறக்கப்படும். இயேசு தேடுங்கள் கிடைக்கும் என்றார். கேளுங்கள் தரப்படும், தட்டுங்கள் திறக்கப்படும், தேடுங்கள் கிடைக்கும் என்றார். இயேசு தேடுங்கள் கிடைக்கும் என்றார். கேளுங்கள் தரப்படும், தட்டுங்கள் திறக்கப்படும், தேடுங்கள் கிடைக்கும் என்றார். இயேசு தேடுங்கள் கிடைக்கும் என்றார். பெத்தலகேம் நகரில் மாட்டு தொழுவத்தில் பிறந்தார் பரமபிதா. சூசை கன்னி மரியின் மடியில் தவழ்ந்தார் இயேசுபிதா. 6 வயதில் ஆரம்ப பள்ளியில் கல்வி பயின்றாரே. ஆகமங்கள் 56இனையும் ஐயம் தீர உணர்ந்தார். இயற்கை உலகமே தூய்மையானதென இயேசு நினைத்தாரே. எல்லா உயிரும் தன்னுயிரெனவே பேசி மகிழ்ந்தாரே. கேளுங்கள் தரப்படும், தட்டுங்கள் கிடைக்கப்படும், கேளுங்கள் கிடைக்கும் என்றார். இயேசு தேடுங்கள் கிடைக்கும் என்றார். எருசலேம் நகரில் பஸ்கா பண்டிகைக்கு பரமர் போனாரே. 12 வயது நிரம்பிய இயேசு கேள்விகள் கேட்டாரே. இயேசு கேள்வியில் ஆலய குருக்கள் ஆனந்தமானாரே. இளமை செய்த திறமையில் பஸ்கா பெருமையை வளர்த்தாரே. இளமை பருவத்தில் எளிய வாழ்க்கையின் இருப்பிடமானாரே. இந்த வேளையில் இயேசுவின் தந்தை சூசை மறைந்தாரே. தந்தையார் செய்த தச்சு தொழிலையே தனையனும் செய்தாரே. தங்க உழவர்கள் உழுதுண்ட கலப்பைகள் செய்து கொடுத்தாரே. தங்க உழவர்கள் உழுதிட கலப்பைகள் செய்து கொடுத்தாரே. கேளுங்கள் தரப்படும், தட்டுங்கள் திறக்கப்படும், தேடுங்கள் கிடைக்கும் என்றார். இயேசு தேடுங்கள் கிடைக்கும் என்றார். நிலங்களை உழுவது போல் உள்ளத்தை உழுங்கள் என்று உலக பிதா சொன்ன போது உழவர்கள் தொழிலாள ஊராரின் எண்ணமதில் இயேசு ஒன்றாக பதிந்து விட்டார். இயேசு ஒன்றாக பதிந்து விட்டார். அன்பு குழந்தைகள் அருகில் இருப்பதே ஆண்டவன் தொண்டு என்றார். இயேசு ஆண்டவன் தொண்டு என்றார். கேளுங்கள் தரப்படும், தட்டுங்கள் திறக்கப்படும், தேடுங்கள் கிடைக்கும் என்றார். இயேசு தேடுங்கள் கிடைக்கும் என்றார். 30ஆம் வயதினில் யோர்தான் ஆற்றங்கரையினில் சென்றாரே. யோவான் என்ற ஞானியின் நண்பர் நோன்புகளேற்றாரே, ஞானஸ்தானமும் பெற்றாரே. துன்பத்தை அகற்றி இன்பமாய் வாழ வழிபென சொன்னாரே. இயேசு நண்பனாய் யூதாஸ் நன்றியை மறந்து காட்டி கொடுத்தானே. 30 காசுக்காகவே காட்டி கொடுத்தானே. கேளுங்கள் தரப்படும், தட்டுங்கள் திறக்கப்படும், தேடுங்கள் கிடைக்கும் என்றார். இயேசு தேடுங்கள் கிடைக்கும் என்றார். கனகரி மன்ற நீதிமன்றத்தில் இயேசு நின்றாரே. தெய்வ நிந்தனை செய்பவர் என்ற பழியை சுமந்தாரே. சிவப்பு அங்கியால் இயேசுவை மூடி சவுக்கால் அடித்தாரே. இயேசுவை சிலுவையில் அறைந்தாரே.
மரித்த இயேசுவும் மூன்றாம் நாளிலே உயிரோடு எழுந்தாரே. 12 சீடர் நடுவினில் தோன்றி ஆசிகள் அளித்தாரே. உலகத்தின் முடிவில் மறுபடி தோன்றி நம்மை காப்பாரே. கேளுங்கள் தரப்படும், தட்டுங்கள் திறக்கப்படும், தேடுங்கள் கிடைக்கும் என்றார். இயேசு தேடுங்கள் கிடைக்கும் என்றார். கேளுங்கள் தரப்படும், தட்டுங்கள் திறக்கப்படும், தேடுங்கள் கிடைக்கும் என்றார். இயேசு தேடுங்கள் கிடைக்கும் என்றார். நன்றி.
நல்லா பாடுனீங்க, நல்லா பாடுனீங்க. மெக்க கொஞ்சம் முன்னுக்கு தள்ளி வச்சிருந்திருக்கலாம்.
நல்லா.
நல்லா இருக்கு.
ராணி சூப்பரா இருக்கா?
கிண்கிணி கிண்கிணி கிணி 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 என வரும் மாதா கோயில் மணியோசை. கிண்கிணி கிண்கிணி கிணி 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 என வரும் மாதா கோயில் மணியோசை. கண்மணி பொன்மணி என துள்ளிடும் பிள்ளைகளுக்கு தாத்தா கூறும் அருளோசை. கிறிஸ்மஸ் தாத்தா கூறும் அருளோசை. Welcome welcome Christmas தாத்தா, welcome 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 Christmas தாத்தா, welcome welcome. ஆடை அழகி மேரி உனக்கு முத்து மாலை பரிசு. மேடை பேச்சு மோகன் உனக்கு தங்க பேனா பரிசு. பாட்டு பாடும் பாபு உனக்கு பட்டு சொக்காய் பரிசு. ஆட்டமாடும் ராஜி உனக்கு டான்ஸ் பாப்பா பரிசு. சீருடை தாங்கிய ஷீலா பொண்ணுக்கு சிக்லெட் பக்கெட் பரிசு. 100க்கு 100 என மார்க் வாங்கிய நூர் ஜஹானுக்கு வச்சு. கிண்கிணி கிண்கிணி கிணி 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 என வரும் மாதா கோயில் மணியோசை. கிண்கிணி கிண்கிணி கிணி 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 என வரும் மாதா கோயில் மணியோசை. கண்மணி பொன்மணி என துள்ளிடும் பிள்ளைகளுக்கு தாத்தா கூறும் அருளோசை. Welcome welcome Christmas தாத்தா, welcome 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 Christmas தாத்தா, welcome welcome.
நீ நெஞ்சில் கள்ளம் இல்லை, சிரித்தால் என்ன பாவம்? பிழைகள் கொண்ட உடலை அந்த தேவன் கொடுக்க கூடும். தாத்தா தானே பார்வை கொஞ்சம் குறைவாயிருந்தால் என்ன? தட்டு தடவி தடுக்கி விழுந்தால் சிரிப்பாயோ என் கண்ணே, சிரிப்பாயோ என் கண்ணே. கிண்கிணி கிண்கிணி கிணி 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 என வரும் மாதா கோயில் மணியோசை, கண்மணி பொன்மணி என துள்ளிடும் பிள்ளைகளுக்கு தாத்தா கூறும் அருளோசை. கண்ணீர் சிந்தும் கண்கள் மீது கருணை காட்ட வேண்டும். வாடும் நெஞ்சம் ஆறும் வண்ணம் வார்த்தை பேச வேண்டும். ஊனம் கொண்ட உயிர்கள் வாழ உதவும் எண்ணம் வேண்டும். அழுதால் வந்து தழுவும் அன்பு அன்னை உள்ளம் வேண்டும், அன்னை உள்ளம் வேண்டும். கிண்கிணி கிண்கிணி கிணி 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 என வரும் மாதா கோயில் மணியோசை, கண்மணி பொன்மணி என துள்ளிடும் பிள்ளைகளுக்கு தாத்தா கூறும் அருளோசை. கிறிஸ்மஸ் தாத்தா கூறும் அருளோசை. தேவனே என்னை பாருங்கள், என் பாவங்கள் தம்மை வாங்கிக் கொள்ளுங்கள். தேவனே என்னை பாருங்கள், என் பாவங்கள் தம்மை வாங்கிக் கொள்ளுங்கள். ஆயிரம் நன்மை தீமைகள் நாங்கள் செய்கின்றோம், நீங்கள் அறிவீர், மன்னித்தருள்வீர். ஓ லார்ட், pardon me. உங்கள் மந்தையில் இருந்து இரண்டு ஆடுகள் வேறு வேறு பாதையில் போய்விட்டன. இரண்டும் சந்தித்த போது பேச முடியவில்லையே. தாய் மடியிலே மழலைகள் ஊமையோ, சேய் உறவிலும் நினைவுகள் மௌனமோ, நோய் உடலிலா மனதிலா தேவனே, நான் அழுவதா சிரிப்பதா கர்த்தரே.
மான்களும் சொந்தம் தேடுமே, இம்மானிடன் செய்த பாவம் என்னவோ? காவலே சட்டவேலியே, உன் பாதையில் பிள்ளை பாசம் இல்லையோ? செல்வங்கள் குவிந்தது, மாளிகை வந்தது, சேவை புரிந்திட சேவகர் ஆயிரம், தேடிக் கொண்டாடிட நண்பர்கள் வந்தனர். ஆயிரம் இருந்தும் வசதிகள் குவிந்தும் நோ பீஸ் ஆஃப் மைண்ட். தேவனே என்னை பாருங்கள், என் பாவங்கள் தம்மை வாங்கிக் கொள்ளுங்கள். கேள் தருகிறேன் என்றதே நீரன்றோ, நான் பலமுறை கேட்கிறேன் தரவில்லை. என் கருணையே திறக்குமா சந்நிதி, என் கர்த்தரே கிடைக்குமா நிம்மதி? Oh Lord, please answer my prayers. கண்களில் கண்ணீர் இல்லையே, இந்த உள்ளமும் இதை தாங்கவில்லையே. கொண்டு வா, இல்லை கொண்டு போ, உன் கோவிலில் வந்து சேவை செய்கின்றேன். முள்ளை வளைத்தொரு மகுடம் அணிந்ததும், ஆணி அடித்தொரு சிலுவை அறைந்ததும், அன்று நடந்தது ஆவி துடித்தது, இன்று நடப்பது நெஞ்சு துடிக்குது. தேவனே என்னை பாருங்கள், என் பாவங்கள் தம்மை வாங்கிக் கொள்ளுங்கள், என் பாவங்கள் தம்மை வாங்கிக் கொள்ளுங்கள். நன்றி.
டயலாக் நல்லா இருந்தது.
உலகெங்கும் வாழும் எங்கள் அனைத்து தமிழ் உறவுகளே.